பாத்தியம்மா அந்த பிள்ளை சொல்லிட்டு போனத, என் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறாவளா.
கல்யாணத்துக்கு போய் மொய்ய கொடுத்துக்கிட்டு அம்மையும் மவளும் நல்ல சோறு தின்னுட்டு வாங்கோ.
அத்தாடி, உன் மாமியாக்காரியை விட அந்த பிள்ளை பேச்சுதான் பயங்கரமா இருக்கு. ஆமாம்மா, அன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து வந்த அன்னைக்கே எப்படி தாட்டு போட்டு நின்னா தெரியுமா?
என்கிட்டயும் நீ அந்த வேலையை தானே இவ்வளவு நாளா காட்டிக்கிட்டு இருந்த, உன்கிட்டயும் அதே வேலையை காட்டுறதுக்கு ஒரு ஆள் வரணும்ல, அதான் வந்தாச்சுல. இவங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தமா, மத்த எல்லாருக்கும் வந்தா தக்காளி சட்னியா? எப்படி கதை? அம்மையும் மவளும் வாயை பொளந்துக்கிட்டு நிக்கலா, நின்னுங்க இப்படியே. என்ன வறுத்து வந்திய ரெண்டு பேரும். ரமேசனே போகட்டும், அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த அண்ணனுக்கு இனியாவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கட்டும். மவ எவ்வளவு குத்தம் பண்ணாலும் அம்மைக்கு கண்ணுக்கு தெரியவே செய்யாதுல்ல. நம்ம ஒரு சின்ன துரும்ப அசைச்சாலே அப்படியே என் வீட்டை பிரிக்கிறதுக்கு வந்துட்டா, வீட்டை ரெண்டாக்கிறதுக்கு வந்துட்டான்னு எல்லா பழியும் நம்ம மேல தூக்கி போடுவாவோ. அம்மையும் மவளும் சேர்ந்துக்கிட்டு என்ன போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்தினியோ. இப்ப பாத்தேடா உங்களுக்கே ரிப்பீட்டு. ஹம் நிக்க பாரு ரெண்டு பேரும். நல்ல வேளை என் புருஷன் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் அங்க இருக்கேன், இல்லன்னு வச்சுக்க என்னைக்கே நான் எங்க அம்மா வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிருப்பேன்.
எம்மா பாத்தியாமா என் நிலைமைய? நீ எதுக்கு மக்கா இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? உன்னை இப்படி ஏசிட்டு போனதுக்கு அவங்க தான் வருத்தப்படுவாவோ. எம்மா, என் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்லம்மா சொல்லிட்டு போறாவோ. சொன்ன அவ பாட்டுக்கு சொல்லிட்டு போட்டுண்டி, நீ பேசாம இரு. இந்த உலகத்துல எங்க தேடினாலும் உன்ன மாதிரி ஒரு மருமக அவங்களுக்கு கிடைக்க மாட்டி.
ஆமாமா, அது எப்படி கிடைக்கும் இங்க இருக்கும்போது?
என்னடா இப்படி முழிச்சுக்கிட்டே நிக்க?
நான் என்னம்மா பண்ணது?
என்னது என்ன பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க? நீ எல்லாம் ஒரு அண்ணனால?
ஆமா, ஒரே ஒரு அண்ணன் தான், அதான் இந்த பாடுபட்டு இருக்காரு உங்ககிட்ட.
சம்பந்தக்கார வீட்ல இருந்து வந்து எல்லாரும் இப்படி பேசிட்டு போறாவல, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கால?
ஏம்மா, எனக்கு பொறுப்பு இருந்ததுனால தான் எதுவும் சொல்லாம அமைதியா நின்னுகிட்டு இருந்தேன்.
ஆமல, வாயில பெரிய பிளாஸ்டர் தூக்கி ஒட்டி வச்சுக்க, வாயே திறக்காதபடி. பேசாம பாரான் பேச்சு. தங்கச்சி மாப்பிளைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு எல்லாருமே சேர்ந்து கூட்டிட்டு போறாவ, இவன் பாட்டுக்கு சில கணக்க நின்னுட்டு பாத்துக்கிட்டு நிக்கான்.
அம்மை மவளும் சேர்ந்து பண்ணத வேலைக்கு இவர் சில கணக்கா நிக்காம வேற என்ன பண்ணுவாரு?
கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் தங்கச்சி தங்கச்சின்னு எவ்வளவு பாசமா இருந்தல நீ. இப்ப கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி வந்த உடனே அவ பேச்சு கேட்டுக்கிட்டு தானே இருக்க. அம்மா தங்கச்சின்னு இருக்கதையே மறந்து போயிட்ட.
இது உங்க பிரச்சனை எல்லாம் என்ன போட்டு பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
என்னடி பேச்சு பேசுற? நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என் குடும்பமே ரெண்டாயிட்டு.
பாத்தீங்களாங்க உங்க அம்மா எப்படி என்ன குறை சொல்லிக்கிட்டு இருக்காவோன்னு? உங்க அம்மா கிட்டயும் உங்க தங்கச்சி கிட்டயும் பேசாதீங்கன்னு நான் அங்க உங்ககிட்ட சொல்லி கொடுத்தேன்.
சும்மா இரு chinna ponnu, அவங்க வயசானவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க.
ஆமல, நான் வயசானவ, அரை வெட்டு மென்டலு, அவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்.
இம்மா ஏமா இப்படி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்குதிய?
ஆமல, உன் பொண்டாட்டி பேசுறது மட்டும் தான் தேவை உள்ளது. நானும் என் மவ பேசுறதெல்லாம் உனக்கு தேவையில்லாததுதான்ல. இம்மா பேசாம இருமா, அண்ணனை குத்தம் சொல்லாத. பாத்தியால என் செல்ல மவள உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா, உன்னை ஒரு ஏச்சி கூட ஏச கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க பாத்தியால.
ஆமா, அண்ணன் மேல அப்படியே பாசத்தை வச்சு ரெண்டாக்கிட்டா. ஹம், நடிப்பு, என் சம்மந்திகாரி நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாமலா இருக்கு. மாப்பிள்ளை வீட்டுல போய் ஒழுங்கா வாழறதுக்கு துப்பு இல்ல. இங்க அம்மா வீட்டுல வந்து கிடந்துக்கிட்டு நல்ல சொகுசா தின்னுக்கிட்டு தூங்கிட்டு கிடக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா, இப்ப மாப்பிள்ளைக்கு வேற கல்யாணம் பண்ண போறான்னு கூட்டிட்டு போன உடனே அப்படியே கண்ணீரை வடிக்க அளக்கும். என்ன ஒரு நடிப்பம்மா, இவன் நடிப்புக்கு அவார்டே கொடுக்கலாம்.
இல்ல உன் தங்கச்சி வாழ்க்கை இப்படி நாசமா போகுதுன்னு உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையால? உன் பொண்டாட்டி கூட தனி கொடுத்தன போன உடனே எங்களுக்கு நீ மறந்தே போயிட்டல.
இம்மா கொஞ்ச நேரம் பேசாம இருக்குமா, பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்காதிய.
இல்ல என்னல இதெல்லாம் சின்ன பிரச்சனையால? உன் தங்கச்சி மாப்பிளைக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு கூட்டிட்டு போறாவோ. நீ அவங்கள எதுக்கு என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியால?
ஏமா தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா, என்ன டென்ஷன் ஆக்காதியா. என் ஃப்ரெண்டு என் வீட்டுக்கு வந்து தப்பாமா? அவன் பாட்டுக்கு வந்தா சாப்பிட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பான். அதுக்கு இல்லாம அவனுங்க தனி கொடுத்தன வந்துரு, உங்க அம்மா அப்பாவை நீ பாக்காத இங்க வந்துருன்னு சொன்னா பின்ன அவனுக்கு கோவம் வராதா? நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறத பாத்துட்டு என் ஃப்ரெண்டு வந்தா அவகிட்ட நீ பேசின பேச்சே இல்ல, நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். அப்ப எதுவும் பேசாம வீட்டுக்கு போன்னு சொன்னதுக்கு நீ கேட்கவே இல்ல. உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இப்ப நான் பேசாம அமைதியா நிக்கன்னு என்னைய குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
தெரியும்ல, இப்ப நீ பேசுறது கூட நீ பேசல, எல்லாம் உன் பொண்டாட்டி சொல்லி தந்துதான் பேசிட்டு இருக்க.
பேசாம இருங்கம்மா, நான் ஒன்னும் பச்சை பிள்ளை இல்ல, அவ சொல்லி தரதெல்லாம் கேட்டுட்டு நான் பேசுறதுக்கு. எனக்கும் அறிவு புத்தி எல்லாம் இருக்கு. நீங்க பண்ற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். என் பொண்டாட்டி உங்களை பத்தி குத்தம் சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன். நான் நேர்ல எல்லாத்தையும் பாக்காதனால எனக்கு என்ன தெரியாமலா இருக்கு.
நீ பேசாம இருமா. நீ எவ்வளவுதான் மைனிய பத்தி சொன்னாலும் அண்ணன் நம்ம மேலதாம்மா கோவப்படுவா. எனக்கு இருக்கதோ ஒரே ஒரு அண்ணன், அவன் எனக்கு கடைசி காலம் வரைக்கும் வேணுமா. நீ சும்மா சண்டை போடாத. எடி, நீ இவ்வளவு தூரம் உங்க அண்ணன் மேல பாசமா இருக்கியே, அவனுக்கு உன் மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்காடி? அக்கறை இருக்க மாதிரியாடி பேசுதா? தங்கச்சி மாப்பிள்ளை கிட்ட போய் எடுத்து சொல்லாம்ல, உன் ஃப்ரெண்ட் தானே.
ஓஹோ, இப்ப மட்டும் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவியாலோ? வீட்டுக்கு வந்து பிரச்சனையை பெருசு பண்ணாதம்மா. அவன் இப்ப என் ஃப்ரெண்டுங்கிற முறையில வீட்டுக்கு வந்திருக்கான். இப்ப தங்கச்சியை பத்தி எதுவும் பேசாதன்னு சொன்னதுக்கு அப்படி இப்படின்னு தான் தூம்னு குதிச்சு இப்ப பிரச்சனையை பெருசாக்கிட்டே இல்ல.
ஆம்பளை இல்லாத வீட்ல உன்னை நம்பி இருக்க பாத்தியா? என்னையும் என் மவளையும் தான்ல சொல்லணும். அண்ணனும் தங்கச்சியும் நல்ல பாசமா இருக்கவோ, கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஒன்னா ஒத்துமையா இருப்பாவோன்னு நினைச்சேன். ஆனா உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு உன் தங்கச்சி மேல இம்மி அளவு கூட பாசம் இல்லாம இருக்கியல, உன்னெல்லாம் என்னன்னு சொல்லுதுன்னா? உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு தனி கொடுத்தனம் போயிட்டே இல்ல, நீ இப்படிதான் பேசுவ.
இப்ப நான் என்னங்க பண்ணுனேன்? உங்க அம்மா என்ன படி ஏசிக்கிட்டு இருக்காவோ? உங்க தங்கச்சியா மாப்பிள்ளை வீட்டுல போய் இருக்காத, இங்க வந்து இருன்னு நானாங்க சொன்னேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன். இந்த வீட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் உங்க அம்மா என்னதானே குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, உங்க அம்மாவை பத்தியோ உங்க தங்கச்சியை பத்தியோ இல்லாததையும் பொல்லாததையும் நான் உங்ககிட்ட ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காங்க? உங்க அம்மா என்ன வேலை செய்ய சொல்லி கொடுமைப்படுத்துதாவோ, உங்க தங்கச்சி என்ன பட்டு சும்மா குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காவோ, என்னைக்காவது உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க? நான் பாட்டுக்கு பேசாம இருந்தோம்னா என்னையே குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க.
நீ அமைதியா இரு chinna ponnu. எங்க அம்மா தானே உன்னை பத்தி குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காவோ, நான் உன்னை எதுவும் சொல்லல, பேசாம இரு.
ஆமா, நீங்க எதுவுமே உங்க அம்மா கிட்ட கேட்க மாட்டியா? நான் மட்டும் கேட்டுக்கிட்டு பேசாம இருக்கணுமா? எத்தனை நேரம் தான் நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன்.
என்னடா உன் பொண்டாட்டி ரொம்ப தான் வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கா?
இப்ப உனக்கு என்னமா பிரச்சனை? என் பொண்டாட்டி என்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிடணும், அதுதானே உனக்கு வேணும்.
யார் இப்படி அம்மையை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கா? ஆமாடி, அவ பேசதானே செய்வா, சொல்லி கொடுத்தது எல்லாம் அவ பொண்டாட்டில.
இவ்வளவு தூரம் நம்ம வீட்டுல எந்த பிரச்சனை நடந்தாலும் என் பொண்டாட்டியவே நீ குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கிய. உன் மவளுக்கு ஒரு நல்ல புத்தியை சொல்லி அவ மாமியார் வீட்டுல போய் மாப்பிள்ளை கூட நல்லபடியா வாடுன்னு நீ என்னைக்காவது சொல்லி குடுக்கியாமா? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னா குத்தம் குறையாதான் சொல்லிக்கிட்டே இருக்குதியா. அப்படியே உங்க மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்குதியா.
நீ பேசுறல, இதுவும் பேசுற, இதுக்கு மேலையும் பேசுற. என் மவளுக்குன்னு யாரும் இல்லன்னு நினைச்சேல, நான் இருக்கம்ல அவளுக்காக.
ஆமா, இப்படி சொல்லி சொல்லியே அவ வாழ்க்கையை கெடுத்து குட்டி சோறாக்கிரு. இவளுக்கு அங்க மாமியார் வீட்டுல போய் வேலை செய்யறதுக்கு வலி. பேசாம இவளை என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கூட ஒரு வேலைக்காரியும் சேர்த்தே அனுப்பியிருக்கணும்.
ஏம்ல, அப்ப என் மவ அந்த வீட்டு வேலைக்காரியா இருக்கணும்னு நீ சொல்லிட்டு இருக்கியா?
இவன் வேலைக்காரியா இருக்கணும்னு யாரு சொன்னா? அவங்க அவங்க வீட்டுல அவங்க அவங்க வேலையை பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே. என் பொண்டாட்டி ஒரு நேரம் தலைவலிக்குன்னு சொல்லி ஒரு ஏழு மணி வரைக்கும் தூங்கிட்டாலே நீ என்ன வருத்து வருவா? உன் மவளங்க பத்து மணி வரைக்கும் தூங்கட்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ரெண்டு மூணு விஷயம் தெரியலன்னா நீ தானமா சொல்லி கொடுக்கணும்.
ஏம்ல, என் மவ என் வீட்ல நிம்மதியா இருந்தா உனக்கு பிடிக்காதல?
இப்படியே பேசிக்கிட்டே இருமா, உன் மகா உன் மாப்பிள்ளை வீட்டுல போய் நல்லபடியா வாழ்வா. நீயும் தங்கச்சியும் பேசுறது மட்டும்தான் நியாயம், நாங்க பேசுறதெல்லாம் அநியாயம் தானே.
ஆமல, உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு எங்களுக்கு எதிரா நீ அநியாயமா தானே பேசுற?
ஐயோ கடவுளே, உங்ககிட்ட எல்லாம் நான் என்ன சொல்லி புரிய வைப்பேன்? இங்க பாரு மேனகா, அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு நீங்க வீட்டுல இருந்துட்டே இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் மாப்பிள்ளைக்கு கண்டிப்பா வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாவோ. அப்புறம் தைய தக்காணி என்ன குதிச்சாலும் ஒரு வேலையும் நடக்காது, சொல்லிவிட்டேன். ஆமா,
ஏம்ல, என் மவ என் பேச்சு கேட்டுட்டு இருந்தது பார்த்தா உனக்கு பொறாமையா இருக்கா?
இங்க பாருமா, அனாவசியமா பேச்செல்லாம் பேசி நீ தான் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்க. உங்ககிட்ட எல்லாம் என்ன சொல்றதுனே எனக்கு புரியல. இப்படியே நின்னு பேசிக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் எனக்கு தான் டென்ஷன் ஆகும். ச்சே, எங்க அம்மா என் பேச்சையே கேட்கவே மாட்டேங்காவல.
ஆ, போதுமாடி, உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? என்னையும் என் மவனையும் ஏற்கனவே தனியா பிரிச்சுட்ட, இப்ப அண்ணன் தங்கச்சியையும் பிரிச்சுட்ட, கடைசியில என் மவளையும் என் மருமகனையும் பிரிச்சுட்ட. போதுமாடி, இனிமேல் போய் உன் வீட்ல சந்தோஷமா இரு.
இங்க பாருங்க தே, எந்த பிரச்சனைக்கும் நான் காரணமே கிடையாது. இங்க வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமும் நீங்க தான். முதல்ல என்கிட்ட சண்டையை போடுறதை விட்டுட்டு உங்க மகளுக்கு நல்ல புத்திய சொல்லி அவங்க மாமியார் வீட்டுல போய் விட்டுட்டு வாங்க. எல்லார் வீட்லயும் புருஷன் பொண்டாட்டி மாமியார் மருமக பிரச்சனை எல்லாம் இருக்கதான் செய்யும். உன் மாமியார் மாப்பிள்ளை சம்மந்தி கிட்ட எல்லாம் சண்டையை போட்டுக்கிட்டு இங்க என் வீட்டோட வந்துருன்னு எங்க அம்மா என்கிட்ட சொல்லியே தராவோ? நீங்க தானே உங்க மக கிட்ட உன் மாமியார் காலையில உன்ன ஆறு மணிக்கே எழும்ப சொல்லுதாளா, அப்ப நீ இங்கே வந்துருமாக்கா, உன்ன சாப்பாடு செய்ய சொல்லுதாளா, என் செல்ல மவ எப்படி சமையல் பண்ணுவா, எப்படி வேலை பண்ணுவா, நீ இங்கேயே வந்துருமாக்கா, அப்படி இப்படின்னு சொல்லி மவளங்க வீட்டுல கூட்டி வச்சுக்கிட்டு என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கலா? நீங்க பேசுற மாதிரி எனக்கும் பேச தெரியும் தே, ஆனா எங்க அம்மா எனக்கு அப்படி சொல்லி கொடுக்கல. ஹம், வந்துட்டாவோ அப்படியே எனக்கு பேச தெரியாத மாதிரி.
எம்மா, எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குமா. பாருமக்கா, அவள இப்படி பேசினாவ நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாத. அதான் நான் இருக்கேன்ல உனக்கு துணையா. உன் மாப்பிள்ளை அந்த தொப்பி பயலுக்கு நான் பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம் தெரியுமாடி? இதுல அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாவள, ரெண்டாவது கல்யாணம் எப்படி பண்ணுதாவோன்னு நானும் பார்க்க தானே போறேன். எம்மா, இப்ப எனக்கு என்ன பண்ணதுனே ஒண்ணு புரிய மாட்டேங்குமா. மனசெல்லாம் ரொம்ப சங்கடமா டிப்ரஷனா இருக்குமா. என்ன மக்கா சொன்ன? ரொம்ப டிப்ரஷனா இருக்குமா. என் மவளுக்கு வயிறு பசிக்குன்னு சொல்லுதாளோ? இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இலை நிறைய போட்டா மட்டன் பிரியாணி அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனா. என்னால தானம்மா இவ்வளவு பிரச்சனையும். பேசாம நான் எங்க மாமியார் வீட்டுக்கே போயிருவேன். ஏடி, என்னடி பேசுற? சும்மா உன் மனசுல என்னத்தையும் மட்டும் குழப்பிட்டு கிடக்காத. இங்க நடந்த இவ்வளவு பிரச்சனையால திடீர்னு உங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவியே, அங்க இருக்கப்பட்ட யாராவது உன்னை மதிப்பாவளாடி? அப்ப நான் என்னம்மா இப்ப செய்ய? உங்க அண்ணனுக்கு உன் மேல அக்கறையே இல்லடி. இப்ப நீ உன் மாமியார் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, அங்க வெளிநாட்டுல இருந்து ஒருத்தி வந்து கிடக்கால, அவ உன்னை மட்டும் பாடா படுத்தி எடுத்துருவாடி. அங்க உனக்கு சப்போர்ட்டுக்கு நீ யாருமே இருக்க மாட்டாவடி. ச்சே, இவ்வளவு நேரம் பேசின பேச்சுல நாம தின்ன பிரியாணியே செரிச்சு போயிரும் போலுக்க. நான் இப்ப என்ன செய்வேன்? என் மனசெல்லாம் டிப்ரஷனா இருக்க. எடி மக்கா, எங்க போற? நில்லு. ஐயோ, என் மவ அழுதுகிட்டு எங்கேயோ போறாளே. மேனகா, என் மக்கா, என் செல்ல மவளே நில்லு. சொல்லத கேளு. சொல்ல சொல்ல கேட்காம அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்காளே. கடவுளே, எடி மேனகா நில்லு. எடி மேனகா, எங்கடி போற? இந்த வயசான காலத்துல என்னால ஓடவும் முடியல. இவ இப்ப எங்க போனானே தெரியலையே. எடி மேனகா, எங்கடி போன?
எல்லா பிரச்சனைக்கும் காரணமும் என் மருமவ தான். என் மவன் அவ பேச்சு கேட்டுக்கிட்டுல எங்களை சரியா கவனிக்கவே மாட்டேங்கான். இருக்குடி ஒரு நாள் உனக்கு. என் மவ வேற எங்க போனான்னு தெரியலையே கடவுளே. மனசு எவ்வளவு சங்கடத்தோட இருந்தா.
எவட்டியவா என் வீட்டு கூரை மேல ஏறி கிடக்கப்பட்டவா? எடி நீ பரிமாணத்துக்கு மாவ தானே?
என்னது பரிமளத்துக்கு மவளா? என் மவதான்.
எவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படி என் வீட்டு ஓட்டு மேல ஏறி உட்கார்ந்திருப்ப. இறங்குடி கீழே.
எம்மாடி, என் செல்ல மவள் அங்க உட்கார்ந்திருக்கா. மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குன்னு சொன்னாளே, இப்ப ஓட்டுக்கு மேல ஏறில உட்கார்ந்திருக்கா. எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துடக்கூடாதா என் மவ. ஏன் மூக்காய் பாட்டியோ, எதுக்கு சத்தம் போடுறீங்க? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
என்னட்டி சொல்லுதா? சத்தம் போடாதியா, அமைதியா இருங்களா. என் வீட்டு கூரை மேல ஏறி உட்கார்ந்திருக்க, சத்தம் போடாம உன்னை கொஞ்சம் வாட்டி செய்யணும். இறங்குடி கீழே. அரும்பாடு பட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரூபாயை சேர்த்து வச்சு போன மாசம் தான் ஓட்டையெல்லாம் பிரிச்சு சரி பண்ணி வச்சிருக்கேன். இப்ப மலை மாடு கணக்கா ஓட்டுக்கு மேல ஏறி உட்கார்ந்திருக்க, இறங்குடி கீழே.
ஏ பாட்டியோ, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, கொஞ்ச நேரம் சத்தம் போடாம அமைதியா இருங்க. ஐயோ, என் மவ ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கா?
ஆமாடி, பேசாம இருக்கணும். ஒரு ஓட்டை உடைச்சா உங்க அம்மையாடி ரூபா தருவா.
ஏ மூக்காயி, என் மவ சங்கடத்துல இருக்கா, அவளை சரி பண்ணி கூட்டிட்டு போகலாம்னு வந்திருக்கேன். நீ என்னடான்னா என் மவளை போட்டு ஏசிட்டு கிடக்க.
ஆமா, பின்ன ஓட்டுக்கு மேல இப்படி மலை மாடு மாதிரி ஏறி உட்கார்ந்திருந்தா ஏசாம பின்ன என்ன செய்வாவோ? உன் மவள மரியாதையா கீழே இறங்க சொல்லு. ஒரு ஓடு உடைஞ்சாலும் அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
நானே என் மவ ஏதாவது வேண்டாத வேலை பண்ணிடுவாளோன்னு பயந்துகிட்டு இருக்கேன். நீ ஓடு உடஞ்சிருமேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா?
ஆமா, என் வீட்டு ஓடு உடைஞ்சா நான் தான் கவலைப்படணும், பின்ன நீயே கவலைப்படுவா? இறங்குடி கீழே. இப்ப நீ இறங்கலன்னு வச்சுக்க, பெரிய உலக எடுத்து உன் மண்டையை போட்டு உடைச்சிருவோம் பாத்துக்க.
உடப்ப உடப்ப என் மவ மண்டையவா நீ உடப்ப, அந்த உலக்கை பிடிங்கிட்டு உன் மொட்டை மண்டையை உடைச்சிருவோம் பாத்துக்க.
நல்ல அம்மா நல்ல அம்மாவா இருக்காளுவா பாரு. எடி மரியாதையா கீழே இறங்கு, இல்லனா உலக்கை எடுத்துட்டு வரவா.
நானே என் மவ மேல இருந்து குதிச்சிட கூடாதேன்னு பயத்துல இருக்கேன். இவ வேற என் மவளை போட்டு ஏசிட்டு கிடக்காள. ஏற்கனவே என் மவ டிப்ரஷன்ல இருக்கேன்னு ஓடியே வந்தா, இப்ப இன்னும் கொஞ்சம்ல என் மவளுக்கு டிப்ரஷன் ஆக்குதா? மக்களே மேடகா, மனசு சங்கடத்துல மேல இருந்து கீழே குதிச்சிடாதம்மா.
அவளே எங்க மேல சும்மா உட்கார்ந்திருக்கா. அம்மா காரியே மேல இருந்து கீழே குதிச்சிருன்னு சொல்லி கொடுப்பாவ போலுக்க.